அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Thiruvikram. நான் Geethanjali all India senior secondary பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்பொழுது பேசவிருக்கும் தலைப்பு எதிர்காலத்தில் நான். ஒவ்வொரு மனிதனும் எதிர்காலத்தில் நல்ல ஒரு குறிக்கோளை கொண்டு திட்டமிட்டு வாழ வேண்டும். நேற்று என்ற கடந்த காலமும் நாளை என்ற எதிர்காலமும் நம் கையில் இல்லை என்றாலும் இன்றுள்ள நிகழ்காலத்தை திட்டமிட்டால்தான் இனி வரும் எதிர்காலம் சிறக்கும். நம் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கூறியது போல, வருங்காலத்தில் முன்னேறிய இந்தியாவை படைக்க இன்றே நான் கனவு காண்கிறேன். என்னுடைய தமிழ் ஆசிரியரை காணும் பொழுது போதெல்லாம் அவரை போல சிறந்த ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்கிற குறிக்கோள் எனக்குள் எழுந்து வந்தது. எனது அம்மாவும் ஒரு ஆசிரியர்தான். எதிர்காலத்தில் நான் ஒரு ஆசிரியராக விரும்புகிறேன். அல்லல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் கல்வி. கல்வி என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குதான் கல்வி. நான் ஒரு ஆசிரியரானால் சிறந்த கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவேன். கல்வியில் சிறந்து விளங்க மாணவர்களை ஊக்குவிப்பேன். மாணவர்களின் ஆற்றலை இள இனங்கண்டு அவற்றில் மாணவர்களின் சிறந்து விளங்க உரிமையாக இருப்பேன். உயிர்களிடம் இரக்கம் காட்டுதல், உண்மை பேசுதல், பெரியோரை மதித்தல், பொறாமை கொல்லாமை, அமைதி பேணல் போன்ற ஊறிய பண்புகளை மாணவர்களுக்கு பின்பற்ற கற்றுத்தருவேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறார் வள்ளுவர். இத்தகைய ஒழுக்கத்தை மாணவர் மாணவ சமுதாயத்திற்கு பேணும் வகையில் மாணவர்களை ஒழுக்கமாக உணர்வதாக சமுதாயத்தில் வாழும் வகையில் எனது பணியை செம்மையாக செய்வேன். ஒரு தாய் மக்கள் நான் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம் என்று மாணவர்கள் குளிரச் செய்வேன். ஏற்றத்தாழ்வின்றி அனைவரையும் சமமாக மதித்து அன்பு செய்ய அவர்களை ஊக்குவிப்பேன். வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு தொழில்நுட்ப விஞ்ஞான பொருளாதார துறைகளில் முன்னேற ஒரு கருவியாக எனது மாணவர்களை உருவாக்குவேன். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானிலும் நாணி சிறந்தனவை என்று பாடிய பாரதியின் பாடலை மாணவ சமுதாயத்திடம் எடுத்து கூறுவேன். நமது தேசிய சிறப்புகளையும் தாய்நாட்டு பழம் பெருமைகளையும் எடுத்து கூறுவேன். நமது கலாச்சாரத்தையும் வாழ்வியல் பண்பாடுகளையும் மாணவர்களுக்கு கற்றுத்தருவேன். அனைத்து சிறப்பம்சங்களையும் பொருத்தியவர்களாக மாணவர்களை வளர்த்தெடுப்பேன்.
ஒளி படைத்த பாரதம் உருவாக எனது மாணவர்கள் வழிகாண வழி வழிகாண வேண்டும் என்று நாட்டு நலப்பணி திட்டங்களை ஊக்குவிப்பேன். இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள். நான் ஒரு ஆசிரியரானால் சிறுவர்களை சமுதாயத்தில் உயர்ந்தவர்களாக உயர்ந்தவர்களாக மாற்ற அயராது உழைப்பேன். சமூக அக்கறையுடன் பணி செய்து ஆசிரிய பணியை பெருமைப்படுத்துவேன். தன்னலனை பாராது மாணவர்கள் மாணவர்கள் நலனில் மட்டும் அக்கறை செலுத்தும் சிந்தனையுடைய ஆசிரியராக விளங்குவேன். அனைத்து மாணவர்களும் நேசிக்கப்படும் சிறந்த ஆசானாக விளங்குவதோடு அனைத்து மாணவர்களும் முன்னுதாரணமாக மார்க்க கொள்வேன்.
ம்.
சிறந்த சமூக பிரஜைய பிரஜையாக நடந்து கொள்வேன். சமூகத்தில் ஆசிரியருக்கு உள்ள கடமைகளை உணர்ந்து உணர் உணர்ந்து பெருமைமிக்க ஆசிரியராக பணியா பணியாற்று மாணவர்களை ஊக்கப்படுத்தி அரவணைக்கும் கருணைமிக்க ஆசி ஆசானாக சமூகத்தில் உயர்த்தி விளங்குவேன். நன்றி, வணக்கம்.